சற்று முன் வெளியான இரண்டு முக்கிய அறிவிப்புகள். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. முதல் ஒன்று பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் அப்டேட் பற்றியும், அண்ட் இரண்டாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டை ரத்தாகிறத பற்றியும் ஒரு இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகள் அறிவிப்புகளை பெறுறதுக்கு ரேஷன் அட்டை ரொம்பவே முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் பொருட்களை பெறுறதுக்குமே வந்து இந்த ரேஷன் அட்டை அப்படிங்கிறது கம்பல்சரி. இந்த நிலையில தான் அனைவருமே ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு ஒரு விதிவிலக்கு அளிக்கிற மாதிரி ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் இந்த இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. மேரா இகேஒய்சி பிளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஆப் இது. அப்படி இல்லைன்னா NFSA அப்படின்ற வெப்சைட்குள்ளார போயிட்டு அதில் கேஒய்சி சரிபார்ப்பை ஆதார் எண் மற்றும் ஓடிபி மூலம் முடிக்கலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம ரேஷன் கடைக்கு வந்து அலையணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களாக இருக்காங்க, 50 வயதிற்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு இந்த இகேஒய்சி கை ரேகை சரிபார்ப்பு இதெல்லாம் வந்துட்டு அளிக்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதிய அப்டேட் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு வர பிரசாதம் அப்படின்னே கூட சொல்லலாம். நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க வந்துட்டு வெயிட் பண்ணி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஆப் மூலமாகவே போயிட்டு ஈஸியாக பண்ணிக்க முடியும். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களோட இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதற்கூடவே பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வந்து இவங்களுக்கெல்லாம் ரத்து செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் தொடர்ந்து 6 மாதங்களுக்கு அந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் ரேஷன் பொருட்கள் எதையும் வாங்காமல் இருந்தால் அவர்களுடைய ரேஷன் கார்டை ரத்து செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விஷயத்தில் ரேஷன் கார்டை ரத்து செய்வது மாநில அரசின் பொறுப்பாக இருக்கும். ஒருவேளை தொடர்ந்து 6 மாதங்களுக்கு ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் இருந்து அந்த ரேஷன் கார்டு ரத்து செய்யப்பட்டால் அதை மீண்டும் பெற முடியும். அதாவது அடுத்த 3 மாதங்களுக்குள் கேஒய்சி சரிபார்ப்பை முடித்துவிட்டு ரேஷன் கார்டை ஆக்டிவேட் செய்யலாம். அப்படி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும். ஸோ இரண்டாவது அப்டேட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 6 மாத காலமாக யாரெல்லாம் ரேஷன் பொருட்கள் வாங்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு ரேஷன் அட்டை ரத்து செய்ய போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. இப்போ ஆல்ரெடி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க நிறைய பேருக்கு. நீங்கள் 6 மாதமாக வாங்கல அப்படின்னா உடனே வாங்குங்க, அப்படி இல்லைனா ரத்தாகிடும். ஒன்ஸ் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கேஒய்சி 3 மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அதையும் விட்டுட்டீங்க அப்படின்னா புதுசாக தான் ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் சிரமத்தை தான் ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த 2 அறிவிப்புகளுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.